ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பார்க்க போகிறது Tnpsc group four ல கேட்கக்கூடிய மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். இது வந்து விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்துக்கான கணக்குகள். ப்ரீவியஸாக கேட்ட கொஸ்டின்லேருந்து நான் கணக்கு கொண்டு வந்திருக்கேன். இது வந்து ஆறாவது கொஸ்டின். ஏற்கனவே ஒரு அஞ்சு கொஸ்டின் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்களேன். அந்த ஒன் பை அஞ்சு is to விகித சமம் ஒன் பை எக்ஸ் is to ஒன்று ஒன் பை ஒன்று புள்ளி இருபத்தஞ்சு எனில் எக்ஸின் மதிப்பை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்களா? இதுக்கு வந்து எப்படி எழுதணுமா, ஃபஸ்ட்டையும் லாஸ்ட்டையும் வந்து ஃபஸ்ட் நம்ம பெருக்கணும். அப்போ ஒன்று பை அஞ்சு இன்ட்டு ஒன்று பை ஒன்று புள்ளி இருபத்தி அஞ்சு. அதுக்கப்புறம் அது விகித சமத்தை ஈக்குவல்ட்டுன்னு வச்சுக்கிட்டு ஒன்று பை எக்ஸ் இன்ட்டு ஒன்று பை எக்ஸ்னு வச்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ இது வந்து புள்ளியில் இருக்கிறனால இந்த புள்ளியை நீக்கிறதுக்கு நம்ம வந்து நூறால் வகுக்கணும். இப்போ புள்ளி வேணாம், ஓகேங்களா? புள்ளி வேணாம். நூற்றி இருபத்தி அஞ்சு பை நூறு புள்ளி நீக்கணும்னா நம்ம வகுக்கணும். இப்போ வகுத்தோம்னா இருபத்தி அஞ்சுன்னு கிடைக்கும். இதை வகுத்தோம்னா இருபது, இது நாலஞ்சு இருபது, இது ஐயஞ்சு இருபத்தஞ்சு, அப்போ அஞ்சு பை நாலுன்னு கிடைக்குங்களா? இந்த அஞ்சு பை நாலு வந்து இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல வந்து நம்ம வந்து போட்டு பார்த்து கணக்கு கொண்டு வரணும். இப்போ பாருங்களேன், இப்போ அந்த ஒன்று புள்ளி இருபத்தஞ்சுங்கிற இடத்துல அஞ்சு பை நாலுன்னு போட்டுக்கணும். இந்த சைடு வந்து one by x into one by எக்ஸ்ன்னு இருக்கும். அது பெருக்குனா எக்ஸ் ஸ்கொயர்டாக வந்துடும். ஓகேங்களா? இப்போ இதை வந்து எப்படின்னா, இது வந்து பின்னத்துக்கு கீழே பின்னம் இருக்கக்கூடாது. அதனால இதை வந்து மேலே கொண்டு போயிடணும். அப்போ அது தலையில மாறிடும், தலைகீழ மாறிடும். அஞ்சு பை நாலு வந்து நாலு பை அஞ்சா வந்துடும். ஓகேங்களா? இப்போ இதை பெருக்கணும். ஒரு நாலு நாலு நேராகவே பெருக்கலாம். ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு ஈக்குவல் டு ஒன்று பை எக்ஸ் ஸ்கொயர்டு. ஓகேங்களா? இப்போ இது அப்படியே நம்ம வந்து தலைகீழ மாற்றிக்கணும். ஏன்னா நம்மளுக்கு எக்ஸ் தான் தேவை. இங்கே ஒன்று பை எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்குது. இப்போ இது ரெண்டையும் தலைகீழ மாற்றிக்கணும். மாற்றினோம்னா மாற்றினா இப்படி கிடைக்கும். எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு இருபத்தஞ்சு பை நாலுன்னு கிடைக்கும். இப்போ இந்த ஸ்கொயர்டு வந்து அங்கிட்டு போச்சுன்னா ரூட்டாக வந்துடும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு ரூட்டு இருபத்தி அஞ்சு பை நாலுன்னு வருமா? இப்போ ரூட் எடுத்தோம்னா எக்ஸ் ஈக்குவல் டு இருபத்தஞ்சு ரூட் எடுத்தோம்னா அஞ்சு, நாலு ரூட் எடுத்தோம்னா ரெண்டு. இப்போ நம்மளுக்கு ஆன்சர் வந்து அஞ்சு பை ரெண்டு. இங்கே பின்னத்தில் இருக்கனால நம்ம பின்னமாக போட்டுறணும். அதே வந்து நம்ம புள்ளியை எடுத்துகிட்டு தான் இந்த கணக்கு போட்டோம். புள்ளி எடுக்காமல் கணக்கு போட்டோம்னா இது வந்து இந்த ரெண்டு மேலே போய் ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு வரும். இங்கே பின்னத்தில் இருக்கும், ஓகே. இதுவே புள்ளியில் இங்கே ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்கன்னா ரெண்டு புள்ளி அஞ்சுங்கிறது தான் கரெக்டான ஆன்சராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. ரெகுலராக ஒரு மேக்ஸ் கொஸ்டினும் ஒரு தமிழ் கொஸ்டின்ஸும் இருக்கிற மாதிரி நம்ம வீடியோ போடலாம். நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், thank you.